வரியா போறியா செய்றியா பிடிக்கிறியா கலட்டுறியா அதெல்லாம் கேட்டு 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 எனக்கெல்லாம் வந்து காதெல்லாம் புளிச்சு போச்சுடா நக்கி மௌனுங்களா.
இல்ல இந்த பிக்கு பாசுக்குல இந்த காத்துக்களை கழுப்புன்னு ஒண்ணு சுத்திக்கிட்டு அலையுது பாருங்க, அதை கொண்டு உள்ள போடுங்களே. அவன் தான் அந்த வித்தியாச
ஏண்டி நீங்களாம் பொண்ணுங்களாடி நீங்களாம்? ஆ?
என்னடா ஆளு? ஆ நீ எல்லாம் என்ன ஆளு? ஏன் அப்படி அசிங்கமா பேசுற?
வித்தியாசமா சோறு சாம்பார் கிம்பார் வச்சு காட்டுவான், சமையல்லாம் நல்லா பொங்கி காட்டுவான். அவன் வைக்கிற அழகை பார்த்துக்கிட்டு எல்லாம் பிச்சு புடுங்கி ஓடும். ஆமா,
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே.
ஆட்டங்களை அப்படி இப்படி ஆடி காட்டுவான். அவன் மேல இருக்க வேண்டிய இடமே அமேசான் காடு தான். அவன் தப்பி தவறி இங்க வந்துட்டான். இப்படி ஒன்று
இருப்ப போல நீலாம். ஆ எதுக்கு நீலாம் இப்படி வந்து அசிங்கமா பேசுற? ஆ அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? சோறு திங்கிற சோத்தை விட்டு பிய்ய திங்கிறீங்களாடா கரண்டி பயிலுங்களா?
பிக் பாக்ஸ்ல போடுங்க, பிக்கு பாஸே வாயான்னு பாக்குற அளவுக்கு பண்ணி விடுவான். இவனை தூக்கி பிக் பாக்ஸ்ல போட்டீங்கன்னா
நாள் நம்ம மீட் பண்ணலாம் அக்கா. நானும் திருச்சி தான், லால்குடி. ஓகே ஓகே ரகுமத், கண்டிப்பா மீட்ல பார்த்த ஆளு. Okay okay, you are not
நல்லா சோறு பொங்கி காட்டுவான். முதல்ல வின்னு பண்ணி விடுவான். நல்லா சோறு பொங்குவான், களை கட்டும்.
saying my name அக்கா. கோகிலா கோகிலா வாடி தங்கம் மயிலே, I love you அக்கா, லவ் you love you Ajesh
ஏல இந்த பிப்பு பாசை பார்க்க தலைவலி தாங்க முடியல. இது நாள் வரைக்கும் நடந்தது வரைக்கும். இப்ப வேற இந்த மைனா நந்தினியை வேற கொண்டு உள்ள விட்டுட்டாங்க.
அக்கா. உன்னை எவ்வளவுதான் கழுவி ஊத்துனாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க பாரு, சூப்பர் பாப்பா. சுரேஷ்குமார் லவ் you அண்ணா. நான் நல்லா பண்ணுவேன். அப்படியா? நல்லா பண்ணனா போய் பண்ணுவோடு.
என்ன நிலைமை ஆக போதே தெரியல. இந்த இதுக்கு இடையில வேற நம்ம ஆளுக்கு வேற காய்ச்ச வந்துட்டு தலைவருக்கு பார்த்து பயத்துல அந்த தாய் வந்ததை பார்த்து
கமெண்ட் பண்றான், உனக்கு சூடு சொரணே இல்லை. கே ரைட்டு விடு தம்பி, சூடு சொரணை எல்லாத்துக்கும் தான் இருக்கும் சரியா, இல்லாம
இல்லை அவருக்கு ரெண்டு மூணு மாத்திரையை கொடுங்க, பிப்பு பாசி மாத்திரையை கொடுங்க. நல்ல மனுஷன் வேற காய்ச்ச சோமாகட்டும். இன்னும் பிப்பு பாசி கதி என்ன நிலைமை ஆக
கிடையாது. எப்படி சூடு சொரணை எல்லாத்துக்கும் தான் இருக்கும், இல்லாமலாம் கிடையாது. சகிச்சு போறேன்னா அதை பெருமையா பேசுங்கடா.
போதோ தெரியல பிப்பு பாசி. ஆனால் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்களே, என் செல்லக்குட்டி டார்லிங் சாதனாவை கொண்டு உள்ளே விட்டுருக்கணும். அந்த விட்டுருந்தா
ஏண்டா இவ்வளோ மெசேஜ் இதா இருக்கு. செல்பி எடுக்க நினைத்து கொண்டேன், ஆனால் மறுத்துவிட்டால் என்ன செய்வது என் தயக்கம். செல்வம் அப்படியா? அப்படிலாம் ஒன்னா நீ எங்க பார்த்தாலும் ஹாய் அக்கான்னு சொன்னாவே கண்டிப்பா உங்களோட நான்
தலைவருக்கும் சாதனாவுக்கும் பிப்பு பாசியே ஒரு களை கட்டி நடந்திருக்கும். ஒரு கலகலப்பாக ஒரு கிளுகிழுப்பாக இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. பிப்பு பாசி நிலைமை என்ன ஆக போதோ எனக்கே தெரியல. நடத்துங்க நடத்துங்க.
செல்ஃபி எடுப்பேன் தம்பி. நீ வந்து நான் எப்படி மறுப்பேன் சொல்லுங்க பாப்பா. ஆ நான் போ என்னடா மூக்கு அரிக்குது கன்றாதி.
இல்லை, இந்த புதுசாக வந்திருக்க பேப்பர் ஐடி அண்டா, அண்டாவுக்கு பிறந்தவனே. ஏண்டா வயசான காலத்தில் அந்த பிள்ளை அந்த பிள்ளை எப்பயுமே பஸ்ஸில்
போடி அன்பே சிவம், போடி மானங்கெட்டவளே பரதேசி நாயே.
என்ன இப்படி பேசுறாங்க? இருடா வர்றேன். ம்
ஏறாதடா, ட்ரெயினில் தான் ஏறும். பார்த்துருக்கேன், அந்த பிள்ளை ஐடியில் போய் பாரு, ட்ரெயினில் தான் ஏறி வீடியோ போடும், பஸ்ஸில் ஏறாது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு வயசாகி போச்சு எங்கள் அக்கா மாளுக்கு. சரி, அந்த பிள்ளைக்கு தான் வயசாயிருச்சு, என்ன எதுக்குடா வ- வயசான கிழமை மாதிரி போட்டு விட்டா?
ம் ம் மனசை தேத்திக்கணும்ல.
போலா இப்பல இன்னைக்கும் பாடுறா மாமா எப்படி இருக்குன்னு. இன்னும் எத்தனை பொண்ணு உன் அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்தா கெட்டு உண்டா? ஆ அண்டு அதில் அண்டா
காவல்துறையில் இருந்தீர்களா அக்கா? இல்லையேப்பா, போயிட்டு வந்துட்டேன்ப்பா. சும்மா உங்களுக்கு அக்.
அண்டா அண்டா என்ன செய்யணும்னு பார்க்குறேன். ஆ ஏண்டா மாப்பிள்ள, தேவையில்லாம எங்கள் அக்கா மக வயசா ஒரு பத்து குழந்தை.